அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் PS Bhavesh. நான் ஸ்ரீ அம்பாள் பிளஸ் பப்ளிக் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவெம்பாவை பாடலிலிருந்து 10 பாடல்களை உங்களிடம் கூற வந்துள்ளேன். பாடல் 1. ஆதியும் அந்தமும் இல்லா அருபெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தரங்கன் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வாக்கையர்கள் வாழ்த்திய வாழ்த்து ஒளி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போது ஆர் அமலையின் மேல் நின்றும் புரண்டு இங்கன் ஏதேனும் ஆகாய் கிடந்தால் என்ன என்ன இதயம் தோழி பரிசு ஏலோரெம்பாவாய். பாடல் 2. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போது ஆரமளிக்கே நேசமும் வைத்தடையோ நேரியையாய் நேரியையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் கீதோ விண்ணோர்கள் ஏதிதற்கு கூசும் மலர்பாதம் தந்து அருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்தோல் ஈசனாருக்கு அன்பு ஆரியாமார் ஏலோரம்பாவாய். பாடல் 3. முத்து அன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி திட்டிக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்து உடையீர் ஈசன் பய அடியீர் பாங்கு உடையீர் புத்தடியோ புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோ மறையோமோ சித்தம் முழகியார் பாடாளோ நம் சிவனை இத்தனையும் வேணும் எமக்கு ஏலோரெம்பாவாய். பாடல் 4. ஓழித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியாய் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடு உளவா சொல்லுவோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே மின்னுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்ளக்கு நின்று உருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயில் ஏலோரம்பாவாய். பாடல் 5. மாலரியான் ஆண்மகனும் காணா மலையினை நாம் போதறிவோம் என்று உள்ள பொக்கங்களை பேசும். பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவு எறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் கிடினும் உணராய் உணராய் கான் ஏலக்குழை பரிசு ஏலோரம்பாவாய். பாடல் 6. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவேன் என்றாலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவு அறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளோம். வான்பாக்கள் பாடி வந்தோர்க்கு உன்வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உன் எமக்கும் ஏனோர்க்கும் தன் கோணை பாடு ஏலோரம்பாவாய். பாடல் 7. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உண்டற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய். தென்னா என்ன முன்னம் தீசே மெழுகு ஒப்பாய் என்னானே என்னறையே இன்னமுது என்று எல்லாமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னம் துயிலொடியோ வண்ணஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசு ஏலோரம்பாவாய். பாடல் 12. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடோம் தீர்த்தன் அருவில்லை சிற்றம்பலத்தே தீயாடோம் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்க்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிக்குயல் மேல் வந்து ஆர்ப்ப பூத்திலும் பொகை குறைந்து உடையான் பொன்பாதம் ஏத்தும் இடும் சுனை நீராடு ஏலோரம்பாவாய். பாடல் 14. காதா குழையாட பொய்மூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குயாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத புல்பாடி அப்பொருளாமாப்பாடி சோதித்திரம்பாடி சுகன்றை தார்பாடி ஆதித்திரம்பாடி அந்த மாமாப்பாடி பேதத்த நம்மை வளர்த்தெடுத்த பெய்வலை தன் பாதத்திரம்பாடி ஆடேலோரம்பாவாய். பாடல் 20. போற்றியல்லுக நின் ஆதியான் பாதமலர் போற்றியல்லுக நின் அந்தமான் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாத போற்றி, எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி, எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி, மால் நான் மகனும் காணாது உண்டரிகம் போற்றி, யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றி, யாம் மாகழினி ராரேலோரம்பாவாய். நன்றி, வணக்கம்.